இந்த பேஷண்ட்டுக்கு அதோட சேர்த்து பேச்சுல வந்து சின்ன சின்ன குளறுபடிகள், சத்தமா அவரால் பேச முடியாது, மெதுவா பேசுவாரு, திடீர்னு ஸ்ட்ரக் ஆயிருவாங்க, நடக்கும்போது நின்றுவாங்க, திரும்ப முடியாது, அப்படியே அதே மாதிரி இருப்பாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு செய்வாங்க, இது மாதிரியான ப்ராப்ளம் வரும். அதோட சேர்த்து இவருக்கு பேக் பெயின், ரெண்டு கால்லையுமே வந்து கொஞ்சம் முழங்கால் வலி, அப்புறம் வெரிகோஸ் வெயின், இந்த ப்ராப்ளம்லாம் இருந்தது.
உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பார்க்கின்சன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல தெரியுமா? உங்களுக்கு
தெரியாது.
இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. இப்போ ஓரளவுக்கு நல்லா நடக்கிறீங்க.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு சண்முகம், வயசு 59. அவர் திருத்தணியிலிருந்து வந்தாரு. அவரோட கம்ப்ளைண்ட் என்னன்னா பார்க்கின்சன்ஸ். பார்க்கின்சன்ஸ்னா உங்களுக்கு தெரியும், நடுக்குவாதம், கையும் காலும் லேசா நடுக்க இருக்கும். நம்ம நடக்கும் பொழுது நம்மளோட கோஆர்டினேஷன் சரி இருக்காது, தடுமாறி கீழே விழுந்துருவோம், இல்லை அப்படி குனிஞ்சு இப்படியே நடப்போம், இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கும். பொதுவாகவே parkinson பேஷண்ட்ஸுக்கு இது கிரேட் 1லயே இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். முதல்ல கையில் நடுக்க லேசா ஆரம்பிக்கும், அப்புறம் லேசா தலை நடுக்க ஆரம்பிக்கும், கீழே விழுந்துருவோன்ற பயம் வர ஆரம்பிக்கும். இதுதான் பார்க்கின்சனோட இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருக்கும். இந்த பேஷண்ட்டுக்கு அதோட சேர்த்து பேச்சுல வந்து சின்ன சின்ன குளறுபடிகள், சத்தமா அவரால் பேச முடியாது, மெதுவா பேசுவாரு, திடீர்னு ஸ்ட்ரக் ஆயிருவாங்க, நடக்கும்போது நின்றுவாங்க, திரும்ப முடியாது, அப்படியே அதே மாதிரி இருப்பாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு செய்வாங்க, இது மாதிரியான ப்ராப்ளம் வரும். அதோட சேர்த்து இவருக்கு பேக் பெயின், ரெண்டு கால்லையுமே வந்து கொஞ்சம் முழங்கால் வலி, அப்புறம் வெரிகோஸ் வெயின், இந்த ப்ராப்ளம்லாம் இருந்தது. திருத்தணில இருந்து வந்தாங்க. வந்து இங்க 15 நாள் தங்கியிருந்தாங்க. ஓரளவு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். அவர் வரும்பொழுது ரொம்ப கொஞ்சம் மெதுவா நடந்தவர் ஓரளவுக்கு நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு, தனியா நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கும் பொழுது பேலன்ஸ் கொஞ்சம் நல்லா வந்து தடுமாற்றம் இல்லாம நடக்க ஆரம்பிச்சாரு. பேச்சுமே கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த வீடியோட கண்டினியூட்டில அவரோட ரிவ்யூ இருக்கு, அது ரொம்ப மெதுவா பேசுவாரு. பட் அவர் வந்தப்ப இந்த அளவு கூட அவர் பேசல, இதோட ரொம்ப மெதுவா பேசிட்டு இருந்தாரு. ஓரளவுக்கு அவரை ஸ்பீச் தெரப்பியும் இது பண்ணி கொடுத்து நல்லாவே ஓரளவு பேச வச்சிருக்கோம். கொஞ்சம் மெதுவா பேசியிருப்பாரு. பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட் வீட்டுல, பொதுவா பார்க்கின்சன்ஸால பாதிக்கப்பட்ட நோயாளிகளோட வீட்டுல இருக்கவங்களுக்கு அந்த ஸ்பீச் புரியும், ஓ பரவாயில்ல எப்படி பேசுறாருன்றது புரியும். ஏன்னா நிறைய பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸுக்கு பேச்சும் வந்து ஸ்ட்ரக் ஆயிரும். இந்த வீடியோ பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, பொதுவா பார்க்கின்சன்ஸ் வந்து நம்மளால சரியாக முடியுமா சரியாக முடியாதுன்னு கஷ்டப்படுறவங்க கண்டிப்பா நம்ம இம்ப்ரூவ் ஆக முடியும். சில பேர் உடனே நான் ஏற்கனவே ஒரு parkinson பேஷண்ட் போட்டிருந்ததை பார்த்து கேட்டாங்க, அப்படின்னு நீங்க parkinson's பேஷண்ட் வந்து 100% சரி பண்ணிடுவீங்களான்னு. அப்படி கிடையாது. parkinson's பேஷண்ட் எப்பயும் போல அந்த நியூரோ டாக்டர் கொடுக்குற மெடிசன் சாப்பிடணும். அதோட சேர்த்து பிசியோதெரப்பி, கோஆர்டினேஷன் எக்ஸசைசஸ் நல்லா செஞ்சோம்னா நம்ம மெயின்டைன் பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம். 100% சரி பண்றோம் அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்றோமோ அதை பொறுத்து தான் இருக்கு.
கண்டிப்பா மெடிசின்ஸையும் நிப்பாட்டக்கூடாது, பிசியோதெரப்பியும் நிப்பாட்டக்கூடாது, கண்டினியூ பண்ணணும். விட்டுட்டோம்னா நம்ம அப்படியே மோசமாயிட்டே இருப்போம். அதுக்காக தான் வந்து நான் தெளிவா சொல்றேன், கண்டிப்பா பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணலாம், நல்லாவே மெயின்டைன் பண்ணி கொண்டு வரலாம். அதுக்கு நியூராலஜிஸ்ட் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி பிசியோதெரப்பியும் முக்கியம். Thank you.
வணக்கம் முக்கியமாக.
உங்க பேர் என்ன?
என் பேர் சண்முகம்.
சண்முகம். ஓகே. என்ன வயசாகுது உங்களுக்கு?
இப்போ எனக்கு 59வது வயசு.
59. சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதாவது நடக்கும்போது தடுமாற்றம், நடுக்கம், கீழே விழுந்துடுவேன், அந்த பிரச்சனை இருந்தது.
ஆ ஆ ஆ நடக்கும்பொழுது கீழே விழுந்துருவீங்க தடுமாறி.
கீழே விழுந்துடுவேன். ஆமாம்,
ஓகே. நடக்கும்பொழுது தரையை தேய்ச்சி நடப்பீங்களா, எப்படி நடப்பீங்க?
நிறைய தேய்ச்சி தான் நடப்பேன், செருப்பு தேஞ்சிட்டான்.
ஓகே. இப்போ இங்க வந்து எத்தனை நாள் ஆகுது?
இப்போ 15 நாள் ஆகுது கரெக்டாக.
15 நாள் ஆகுது.
ம்.
நீங்க எந்த ஊரு?
திருத்தணி.
திருத்தணி. Okay sir. இப்போ நீங்க நடக்கும்பொழுது தரையை தேய்ச்சி நடக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நல்லா நடக்கிறேன்.
இப்ப நடக்கும்பொழுது தடுமாற்றம் இருக்கா?
இல்லை இல்லை ம்.
இப்ப தடுமாற்றம் நல்லா குறைஞ்சிருக்கு உங்களுக்கு. Okay sir. இப்ப நீங்க எதுவும் கீழே விழுந்தீங்களா இங்க வந்து இந்த 15 நாள்ல?
இல்லை இல்லை இல்லை.
நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்.
இங்க உங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க?
அது எப்படி சொல்கிறது, physiotherapy மூலம் கொடுத்தாங்க.
பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தான் ஃபுல்லாவே கொடுத்தாங்க.
ஆமாம்.
இவங்க உங்களுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை, எதுவும் கிடையாது.
எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பார்க்கின்சன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. இப்போ ஓரளவுக்கு நல்லா நடக்கிறீங்க.
நல்லா.
சரி, வெரி குட். வேற என்ன சொல்ல வர்றீங்க? பார்க்கின்சன்ஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
அதாவது எங்கும் அலைய வேண்டாம், நேரடியாக எதுவும் வந்து ட்ரீட்மெண்ட் போகலாம். madurai வந்து சன் மல்டி ஸ்பெஷல் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இதெல்லாம் சரி பார்த்துன்னு போகலாம்.
ஓகேங்க சார், thank you sir.
ம்.